வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி.
தெரியாது.
இன்று இந்தியா என்கிற ஆன்மீக பூமியில் மிகப்பெரிய ஒரு ஆன்மீக திருவிழா பிரயாக்ராஜில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. மகா கும்பமேளா இன்று தொடங்கி வருகிற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை மிக சிறப்பான முறையில் நடைபெறுவதற்குண்டான அத்தனை ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் மக்கள் குவிந்து கொண்டே இருக்கிறார்கள். நாற்பத்தைந்து நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெறுகிற இந்த ஆன்மீக திருவிழாவில் உலகெங்கும் இருக்கின்ற மக்கள் கலந்து கொண்டு புனித நீராடவிருக்கிறார்கள். குறைந்தது நாற்பது கோடி மக்கள் இதில் நீராடுவார்கள் நீராடுவார்கள் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கையை பார்க்கும்பொழுது சற்று மயக்கமே வந்தாலும் இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்தியா ஒரு ஆன்மீக பூமி. அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து ஒரே உள்ளத்தோடும் ஒரே எண்ணத்தோடும் உயர்ந்த லட்சியத்தோடும் வாழ்கிற ஒரு ஆன்மீக தளமாக இந்தியா விளங்குகிறது என்பதற்கு இந்த ஒரு நிகழ்வே சாட்சி என்று நாம் நிச்சயமாக சொல்லலாம். இதை மையமாக வைத்து இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் நாம் உரையாட இருக்கிறோம். இணையத்தின் வாயிலாக திரு டி கே ஹரி அவர்கள், திருமிகு ஹேமா ஹரி அவர்கள் இருவரும் வரலாற்று ஆய்வாளர்கள், நன்கு பரிச்சயமே. உங்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதிலே மகிழ்ச்சி. திரு ஹரி, திருமிகு ஹேமா ஹரி. பாரத கலாச்சார பாரம்பரியத்தின் அடையாளம் மகா கும்பமேளா, இதுதான் இன்னைக்கு நம்ம மையப்பொருளை எடுத்து பேச போறோம். திரு ஹரி, நான் உங்ககிட்ட இருந்தே நம்ம உரையாடலை துவங்கணும்னு நினைக்கிறேன். இது ஒரு நூத்தி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கிற ஒரு நிகழ்வு. நாற்பது கோடி மக்களை பிரயாக்ராஜ் வந்து அடுத்த நாற்பத்தஞ்சு நாள்ல தாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. எத்தனை கோடி மக்களையும் தாங்கின்ற மக்கள் இது ரொம்ப ஒரு மிகப்பெரிய மிக எண்ணிக்கையாக பார்க்கப்பட்டாலும் இந்த மகா கும்பமேளாவினுடைய முக்கியத்துவத்தையும் இதனுடைய வரலாற்று பின்னணியும் முதல் கட்டமாக சுருக்கமாக உங்களுடைய பார்வையை முன் வச்சா நல்லா இருக்கும்.
இந்த கும்பமேளான்றது இது வந்து பல ஆயிரம் வருஷமா நடந்துட்டு இருக்கு. நம்மளுக்கு வந்து ஜூபிட்டர், குரு, ப்ரஹஸ்பதின்ற நம்ம கோள் சொல்றோம் நம்ம. அது வந்து சூரியனை சுத்தி வ சுத்தி வரத்துக்கு, வலம் வரத்துக்கு பன்னெண்டு வருஷம் ஆகுது. பன்னெண்டு எர்த் இயர்ஸ் ஆகுது. ஸோ அது ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு ராசி உள்ள என்ட்ராச்சு. ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு நதியில இல்லைன்னா நம்ம பெரிய குளத்துல நம்ம வந்து கும்பமேளா கொண்டாடுறோம். அந்த கும்ப ராசிக்கு நம்ம கொண்டாடுறோம். நம்ம இப்ப வந்து இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு ராசி நகர்ச்சி அவர். ஸோ பாரதம் முழுசும் நம்ம வந்து ஒரு ஒரு நதியில கும்பமேளா கொண்டாடுறது, புஷ்கரம் கொண்டாடுறது, புஷ்கர்லூன் ஆந்திரால சொல்லுவாங்க. அதே மாதிரி புஷ்கரம் தமிழ்ல சொல்றோம் நம்ம, சங்கமம்னு சொல்றோம். இது கொண்டாடுறது நம்மளோட பாரம்பரிய வழக்கம், பல ஆயிரம் வருஷங்களாக இருக்கு நம்மளுக்கு இது. அது வந்து எல்லாரும் கூடி மகிழ்ந்து பரஸ்பரமாக விஷயங்களை பகிர்ந்து ஞானம் பகிர்ந்து பேசிக்கொண்டு நம்ம பாரத கலாச்சாரத்தை வழி வழியாக தலைமுறை தலைமுறையாக வாழையடி வாழையாக நம்ம கொண்டு வரத்துக்கு இந்த கும்பமேளா, புஷ்கரம், சங்கமம் ஒரு முக்கியமான காரணம். இல்ல ஸ்நானம் பண்றது முக்கியம். எல்லா ஊர்லயும் நம்ம ஸ்நானம் பண்றோம் நம்ம. சோ ஸ்நானம் ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலும் ஆஹ் நீராடுறது, அதோட சேர்ந்து மக்கள் ஒன்னா கூடச்சு பேசிப்பாங்க, பகிர்ந்துப்பாங்க. அதுவும் இதுல வந்து நிறைய விஞ்ஞானி, ரிஷிகள், முனிகள், ஞானிகள், சொற்பொழிவாளர்களை சேரச்சு கூடி பேசிந்து நம்மளோட சமுதாயம் எப்படி இருக்கு, அதுக்கு என்னெல்லாம் தேவை அந்த சமுதாயத்துக்கு, அதெல்லாம் நம்ம வந்து பேசிக்கிறது ஒரு முக்கியமான அம்சம் இதுல. சோ ஒரு கும்பமேளா நம்ம ஒரு ஒரு கம்பெனிலையும் கான்ஃபரன்ஸ் வைக்கிறோம் இல்லையா, நம்ம ஆனுவல் கான்ஃபரன்ஸ் அந்த மாதிரிலாம் வைக்கிறோம். Discussion point, learning point, teaching point வைக்கிறோம். ஒரு கும்பமேளான்றது அந்த மாதிரி பாரத தேசத்துக்கே ஒரு கான்ஃபரன்ஸ். நம்ம வந்து ஞானம் பகிர்ந்துட்டு ஆலோசனை முக்கியமான ஆஸ்பெக்ட். அதுல வந்து ஒரு ஒரு ஸ்கில் இருக்கு நம்மளுக்கு, ஒருத்தருக்கு ஒரு ஒரு நிபுணத்துவம் இருக்கு. அந்த நிபுணத்துவம் நம்ம வந்து ஆராய்ந்து பகிர்ந்துக்கிறதும் இந்த கும்பமேளா, இந்த புஷ்கரம், இந்த சங்கமம்ல நடக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதனால இது எல்லா மக்களும் கூடுற இடம். நம்ம சொல்லுவோம், ஆண்டா சொல்லுவோம், கூடியிருந்து குளிந்தேலோர் எம்பாவாய். நாங்க அந்த மாதிரி எல்லாரும் கூடி வர்றது நம்மளோட பாரம்பரியத்துல, நம்மளோட சமுதாயத்துல அது ரொம்ப இணைந்த விஷயம். எல்லாரும் ஒன்னா இணையறதுன்றது. சோ சிந்தனைகளை நம்ம சேர்ந்து பகிர்ந்துக்கிறோம். அதுல நீராடுறது ஒரு முக்கியமான விஷயம் நம்மளுக்கு, வழிபடுறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த நீராடுறது, வழிபடுறது, ஒன்னா சேர்றது நம்ம பாரத கலாச்சாரம்ன்றது பல ஆயிரம் வருஷம் பாரம்பரியம் உள்ளது. நாலாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம் வருஷம் பாரம்பரியம். அதுல வந்து எப்படி வந்து நம்ம வருஷா வருஷம் நம்ம ஜூபிட்டர், பிரகஸ்பதி, குரு கோள் வந்து ஒரு ஒரு ராசிக்கு போச்சு, நம்ம வந்து ஒரு ஒரு நதிக்கு சேர்ந்து போய் கொண்டாடுறது பாரதம் முழுசும் இருக்கு. அது ரொம்ப அழகான கலாச்சாரம். நீங்க சொன்ன மாதிரி உலகத்திலேயே வந்து சேர்றதுன்றது கான்ஃபரன்ஸ் வைக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு நதியோட கான்ஃபுளுன்ஸ்ல நம்ம கான்ஃபரன்ஸ் வைக்கிறோம். ஏன்னா அங்க வந்து ஜலம் இருக்கு, தங்கறதுக்கு இடம் இருக்கு, மக்கள் வந்து நம்மளை வந்து ஆதரிக்கிறாங்க, நம்மளுக்கு வந்து உணவு தராங்க. சோ இது வந்து அழகான சேர்க்கை, ஒரு இடத்துல நம்ம சேர்ந்து பண்றது. இந்த மாதிரி உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. இந்த மாதிரி கான்செப்ட், இந்த மாதிரி ஐடியா, தத்துவம் நம்ம வந்து இந்த மாதிரி சேர்ந்து நம்ம வந்து பரஸ்பரமா உறவு வந்து பரிமாறிக்கொள்றது, நம்மளோட சிந்தனைகளை பரிமாறிக்கொள்றது வேற எங்கேயுமே இந்த மாதிரி கிடையாது. இன்னைக்குதான் பிசினஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாம் வருது, ஐநூறு பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர் சேருவாங்க. ஆனா நம்மளுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா பல லட்சம் பேர், பல கோடி பேர் சேர்ந்து நம்ம வந்து பரஸ்பரம் பேசிக்கிறது நம்மளோட பாரத கலாச்சாரத்துல பல ஆயிரம் வருஷமா இருக்கு. இது யுனிக், உலகத்துல வேற எங்கேயுமே இந்த மாதிரி கிடையாது. அது நம்ம வந்து வரவேற்கணும், பாராட்டணும், புரிஞ்சுக்கணும், அனுபவிக்கணும்.
ஓகே ஓகே நிச்சயமா அங்கு செல்ல முடியாதவர்களும் தொடர்ச்சியாக பல்வேறு காட்சிகளின் மூலமாக நீங்க பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன். ஹேமா மேடம், நான் உங்ககிட்ட தான் இந்த கேள்வி வைக்கணும்னு நினைக்கிறேன். நான் இந்த கும்பமேளா பிரயா பிரயாக்ராஜ்ல எவ்வளவு முக்கியமானதா கருதப்படுதுங்க? வரலாற்றில் எவ்வளவு முக்கியமானது, அதனோட வரலாற்று பின்னணியும் ஹரிசா சொன்னாங்க. உங்களுடைய பார்வை நேயர்களுக்காக.
இப்போ ஆஹ் அவர் வந்து சொன்னார் ஆக்சுவலா இந்த குரு கோள் பிரகஸ்பதி ஒரு ஒரு ராசிக்குள்ள போச்சே ஒரு ஒரு வருஷமும் அப்போ கும்பம் நடக்கும். சோ இந்த பிரயாகராஜ் கும்பம் எப்போ நடக்கிறதுன்னு பார்த்தோம்னாக்க சூரியன் வந்து மகரத்துக்குள்ள போகும். சங்கராந்தி, மகர சங்கராந்தி.
மகர சங்கராந்தி.
ஆக்சுவலா சங்கராந்திங்கிற வார்த்தையே ரொம்ப அழகான வார்த்தை.
ம் ம்
சங்கராந்திங்கிறது ஒரு ராசிக்குள்ள நுழையிறது, அத அத குறிக்கிறது. அண்ட் கிராந்தினாலே ஒரு ஆக்ஷன், ஒரு மூவ்மெண்ட், ஒரு டேக் ஓவர், ஒரு ரொம்ப நல்ல டேக் ஓவர். சோ அந்த மகர ஸ்பேஸ சூரியன் வந்து எடுத்துக்கிறது அண்ட் ஒரு நல்ல விதத்துல எடுத்துக்கிறது. ஏன்னா இந்த டைம் தான் நமக்கு வந்து உத்தராயணம் வேற கிட்ட கிட்ட இந்த டைத்துல இருந்தா நமக்கு வருது. சோ சூரியன் திரும்பி வருது, மேல் நோக்கி வருது. அண்ட் இந்த சமயம் ஜூபிட்டர் கோள் எங்க இருக்குன்னாக்க டாரஸ் ரிஷபத்துல இருக்கச்சே அப்போ பிரயாகராஜ்ல கும்பம்னு ஆஹ் தீர்மானிக்கப்பட்டிருக்கு.
ம்
சோ ஒரு ஒரு நதியிலயும் இப்போ நடக்கச்சே. சோ அதனால பிரயாகராஜ்ல பன்னெண்டு எல்லா எந்த இடத்துலயுமே பார்த்தாலும் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகுதான் வரும். ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வரும். சோ பிரயாகராஜ்ல ஒரு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கும் வரச்சே அந்த மாதிரி பன்னெண்டு சைக்கிள் முடிஞ்சிருக்கு.
ம்
சோ நூத்தி நாப்பத்து. சோ எப்போல்லாம் பன்னெண்டு பன்னெண்டா முடியறதோ அப்பப்போ ஆஹ் இந்த மாதிரி ஒரு மகா கும்பம் நடக்கும் ஒரு ஒரு இடத்துலயும். சோ பிரயாகத்துல இது ரொம்ப விசேஷமான இந்த மாதிரி ஒரு கும்பம் நடக்கிறது. எல்லா நதியிலையும் ஆக்சுவலா நம்ம வந்து பார்த்தோம்னா எல்லா வருஷமும் கும்பம் நடந்துட்டே இருக்கு. பாரத நாடு முழுவதும் கும்பம் நடந்துட்டே இருக்கு ஒரு ஒரு வருஷமும். எங்க பார்த்தாலும் ஜனங்கள் ஆக்சுவலா இதுக்கு அடிப்படை காரணம் யாத்திரை. நம்ம பாரத நாட்டோட யாத்திரை பண்பாடு இருக்கே, அதுதான் இந்த கும்பத்தையே வாழ வச்சுட்டு இருக்கு. அண்ட் கும்பம் யாத்திரைய வாழ வச்சுட்டு இருக்கு. அண்ட் இந்த யாத்திரையும் கும்பமும் சேர்ந்து கலாச்சாரத்தை வாழ வச்சுட்டு இருக்கு. ஏன்னா யாத்திரையும் கும்பம் இல்லைன்னா யாத்திரை இல்ல, யாத்திரை இல்லைன்னாக்க கலாச்சாரம் பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்
நம்ம இன்னொரு இடத்துக்கு போறோம், ரொம்ப சிமிலாரிட்டிஸ பார்ப்போம், டிஃபரன்சஸ பார்ப்போம், ரெண்டுத்தையும் சில நல்ல விஷயத்த வாங்கிப்போம், நல்ல விஷயத்த கொடுப்போம் அவங்களுக்கு. சோ இந்த கலாச்சாரம் வந்து அண்ட் முக்கியமா என்னன்னாக்க நம்ம என்ன காமனா இருக்கோ அதை உணர்வோம். சோ உணரச்சே அந்த காமன் பாயிண்ட்ஸ் இருக்கிறது இன்னும் ஸ்ட்ராங்கர் ஆகும். ஓஹோ, நம்ம நினைக்கிறதே அவங்களும் நினைச்சுட்டு இருக்காங்களே, நம்ம செய்யறதே அவங்களும் செய்யறாங்களே, நம்ம நம்புறதே அவங்களும் நம்புறாங்களே, நம்ம விரும்புறத அவங்க விரும்புறாங்களேனாக்க அந்த காமன் பாயிண்ட்ஸ் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் இன்னும் வேர் ஊங்கி நிற்கும். சோ ஸ்ட்ரெங்தன் ஆகி இந்த இந்த மாதிரி யாத்திரை தான் they have kept this alive. And இந்த மாதிரி கும்ப பிரயாகராஜ் ஆல்சோ ஒரு ஒரு ஆண்டும் ஒரு ஒரு இடத்துல நடக்கிறது. பிரயாக் வந்து பை it self Triveni சங்கமத்தினால அது ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதனால இந்த கும்புக்கு வந்து இன்னும், ஏன்னா எல்லாருமே இல்லாட்டாலுமே கங்கையை தேடி போ போறோம் நம்ம எல்லாருமே. சோ கங்கையில கும்பு நடக்கிறதுனாக்கா அது அவ்வளவு மகத்தானது.
அதே மாதிரி பார்க்கணும், நம்ம காவேரியும் நம்ம தட்சிண கங்கைன்னு சொல்றோம். போன வருஷம் பாண்டிச்சேரியில கும்ப அங்க வந்து புஷ்கரம் வந்து சங்கமம் நடந்தது போன வருஷம் பாண்டிச்சேரியில
சங்கராபரணி நதியில.
சங்கராபரணி நதியில. அதுக்கு பின்ன நம்ம கும்பகோணத்துல நடக்கிறது நம்மளுக்கு மகாமகம். அதே மாதிரி எப்போ மகம் நட்சத்திரம் போச்சு நடக்கிறது. மைசூர் கிட்ட அங்கிருந்து காவேரி நதி தமிழ்நா தமிழ்நாடு என்டர் பண்ணச்சே அங்க வந்து திருமக்கூடல் நர்சாப்பூர்னு ஊர் இருக்கு, அங்க நடக்கிறது. மயிலாடுதுறை நடக்கிறது நம்மளுக்கு. அதே மாதிரி தெற்கே நம்மளுக்கு தாமிரபரணி நதியில நடக்கிறது. சோ நம்மளுக்கு கும்பம் நடக்கிறதுன்றது புஷ்கரம் தமிழ்நாட்டுல பல இடத்துல நடக்கிறது, தொடர்ந்து நடக்கிறது. சோ தமிழ்நாட்டுக்கும் தமிழகத்துக்கும் இந்த கும்பமேளாக்கும் ரொம்ப ஆழ்ந்த தொடர்பு இருக்கு. எப்படி நம்ம வந்து கங்கை நதிக்கரைக்கு போய் நம்ம வந்து பிரயாகராஜ்ல கும்பமேளா கொண்டாடுறோமோ, அங்க இருக்கவங்க உத்தரப்பிரதேஷ்ல இருக்கவங்க, காஷ்மீரத்துல இருக்கவங்க, பீகார்ல இருக்கவங்க, வங்காளத்துல இருக்கவங்க, அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வந்து தாமிரபரணி நதிக்கு வராங்க, அவங்க புஷ்கரம் கொண்டாடுறதுக்கு அவங்க காவேரி நதிக்கு வராங்க. சோ நம்ம அங்க போச்சு நம்மள அவங்க வந்து பாத்துக்கிறாங்க, அவங்க இங்க வச்சா நம்ம பாத்துக்கிறோம். சோ நம்ம வந்து அவங்க வீட்டுக்கு போச்சு அவங்க நம்மள பாத்துக்கிறாங்க, அவங்க நம்ம வீட்டுக்கு வச்சு நம்ம அவங்கள பாத்துக்கிறோம். பாருங்க, இது ஒரு பரஸ்பரம் அழகான. சோ நம்ம வந்து நம்ம ரொம்ப அழகா சொல்றோம், அதிதி தேவோ பவன். ஒருத்த ஒருத்தர் வீட்டுக்கு நம்ம வச்சு நம்மள வந்து உணவு கொடுத்து பார்த்துட்டு உடை கொடுத்து மருந்து கொடுத்து நம்ம சௌரியமா இருக்கான்னு பாத்துக்கிறது, அது நம்ம கலாச்சாரம். நம்ம ஒருத்தர் தமிழகம் வந்தாங்கன்னா அவங்கள வரவேற்று ஜாகிரதை அழகா பாத்துக்கிறது நம்ம கலாச்சாரம். அதனால நம்ம எவ்வளவோ சத்திரம் சாவடிலாம் வழி ஃபுல்லா கட்டி வச்சிருக்கோம். நம்ம தஞ்சாவூர்ல, ஒரத்த நாடுல, எல்லா ஊர்லயும் கட்டி வச்சிருக்கோம். போற வழி திருப்போரூர்ல இருக்கு, எல்லா ஊர்லயும் மகாபலிபுரம் கிட்ட இருக்கு, சென்னை கிட்ட இருக்கு, திருவல்லிக்கேணி, எல்லா இடத்துக்கும் எல்லாரும் வந்தா தங்கறதுக்கு. ஏன்னா அவ்வளவு பேரும் டைரக்டா அங்க வந்துட முடியாது, இந்த வழி வழியா நடந்து வரணும். அவ்வளவு பேருக்கு நம்ம infrastructure, road infrastructure, travel infrastructure கட்டி ஒரு ஒரு கோவிலையும் தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். அந்தந்த ஊர்ல உணவை ஏற்பாடு பண்ணிருக்கோம் அவங்களுக்கு. ஆனா நம்மகிட்ட எவ்வளவு வளமை இருந்திருக்கு நாட்டுல, இவ்வளவு உணவு தயார் பண்றதுக்கு பல ஆயிரம் வருஷமா எல்லாருக்கும் உணவு வந்து பற்றாக்குறை இல்லாத எல்லாரோட பகிர்ந்துக்கிறதுக்கு. அதனால சத்திரம் சாவடின்னு சொல்லுவோம். நம்ம எல்லா ஊர்லயும் வச்சுட்டு நம்மளோட முன்னோர்கள் ராஜாக்களை கட்டி கொடுத்து நம்மளுக்கு நம்மளோட பொக்கிஷம்.
ஏன்னா நம்ம வந்து எக்கனாமிக்ஸ்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒன்றோம். இது உண்மையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டி வச்சிருக்காங்க. பத்து பேர், ஐம்பது பேர், நூறு பேர் வரத்துக்கு இல்ல, ஆயிரம் பேர் வரத்துக்கு இல்ல, பத்து லட்சம் பேர், இருபது லட்சம் பேர் வரத்துக்கு நம்ம கிட்ட இருந்திருக்கு, இருக்கு. அதை நம்ம வந்து அப்பப்போ ரிப்பேர் பண்ணி புதுப்பிச்சு உபயோகப்படுத்துறோம். நம்ம இது வந்து ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு எல்லாத்தையும் ரிப்பேர் பண்ணி புதுப்பிச்சு உபயோகப்படுத்திக்கிறதுக்கு ஒரு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட். ஸோ கும்பமேளான்றது இது ஒரு பக்கம் ஸ்நானம் நீராடுறது, ஒரு பக்கம் தெய்வீகம், அதெல்லாம் இருக்கு. அனுபவம், பாரத தேசம் மொத்தம் அனுபவம் நம்ம அனுபவிக்கிறோம். நம்மளோட ஐம்புலன்களால அனுபவிக்கிறதா நம்மளோட கும்பமேளாவோட முக்கியமான விஷயம். அந்த ஸ்நானமும் ஒண்ணு, ஞானம் பகிர்ந்துக்கிறது ஒண்ணு, கலாச்சாரம் பேசிக்கொள்றது ஒண்ணு, பரஸ்பரம் ஒண்ணு, வரவங்களை வாங்கன்னு சொல்லி நம்ம வந்து அவங்க வந்து உணவு கொடுக்கறது ஒண்ணு. பாருங்க எவ்வளவு விஷயம் இருக்கு. உடை கொடுக்கறது இருக்கு, எவ்வளவு எவ்வளவு தூக்கிட்டு வர முடியும், எல்லாம் பகிர்ந்துக்கிறோம் நம்ம.
ரொம்ப ரொம்ப சிறப்பு சார். ரொம்ப அழகா நம்மளோட பாரம்பரியத்தோட அழகில சொன்னீங்க. அடிப்படையில் ஒரு விருந்தோம்பலுங்கிறது அற்புதமாக எல்லா தளங்களையும் நம்ம செய்யறத செஞ்சுட்டு வராங்கிறத நீங்க சொல்லியிருக்கீங்க. ஹேமா மேடம், நான் உங்ககிட்டே மீண்டும் வந்துட்டு இந்த கும்பமேளாவில இரண்டு மூன்று கும்பமேளாக்கள் சொல்றாங்க. ஏன்னா இது நேயர்களுக்கு இந்த தருணத்துல இதை பத்தின ஒரு ஒரு விழிப்புணர்வை நம்ம கொடுக்கறது ரொம்ப முக்கியமான நினைக்கிறேன். நீங்க கும்பமேளா இந்தியா முழுக்க எல்லா நதிகளிலையும் எல்லா இடங்களிலையும் எல்லா மாநிலங்களிலும் நடக்கிறதுங்கிறது ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இந்த அர்த்த கும்பமேளா, பூர்ண கும்பமேளா, மகா கும்பமேளாங்கிற சில விஷயங்களை சொல்றாங்க. அதை பத்தின ஒரு புரிதல் ஹரிசாரோ இல்லை ஹேமா மேடம் யார் இருந்தாலும் கம்ஃபர்டபுளா வந்து அதுக்குண்டான பதில நேயர்களுக்கு சொன்னீங்கன்னா அதை பத்தின ஒரு புரிதலும் ஏற்படும் நினைக்கிறேன்.
இது நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா, வருஷா வருஷம் ஐ மீன் வருஷா வருஷம் அது கோள் ஜூபிட்டர் போயிட்டே இருக்கு, சூரியனை சுத்தி வலம் வந்துட்டே இருக்கு. ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு ராசிக்குள்ள போ போச்சே வெவ்வேறு இடத்துல நடக்கிறது. ஆனா திருப்பி பிரயாகுக்கு வரத்துக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். ஏன்னா ஜூபிட்டர் கோள் ஒரு வலம் வரத்துக்கு பன்னெண்டு வருடங்கள் ஆகுது. நம்ம பூமி ஒரு வருடத்துல சூரியனை வலம் வந்துடுறது. ஜூபிட்டர் குருவுக்கு பன்னெண்டு வருடம் வேணும். அது அதே ஏன்னா அத்தனை தூரத்துல இருக்கு, அது அவ்வளோ நாழி ஆகும் அதுக்கு வரத்துக்கு. சோ பிரயாகையில எந்த இடமே எடுத்தாலும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் அது அந்த இடத்துல கும்பம் நடக்கும். பட் என்ன பண்றாங்கன்னா சில இந்த மாதிரி கங்கை நதியில இருக்கிறது, ஏன்னா ஜனங்களுக்கு எப்பவுமே கங்கை கிட்ட போகணுங்கிற ஒரு ஆர்வம், ஒரு இது இருக்கும். எப்ப பாரு ஜன் கங்கை எப்போ நம்ம போலாம், கங்கை கிட்ட போலாம், காசிக்கு போலாம், பிரயாக் போலாம், ஹரித்வார் போலான்னு. சோ இந்த மாதிரி இடத்துல ஆறு வருடத்துல ஐ மீன் ஆறு வருடம் ஆனோடனே ஒரு அர்த்த கும்பு. சோ ஃபுல் கும்புனா பன்னெண்டு வருஷம், ஒரு ஆறு வருடத்திலே வச்சுக்கிறோம்னாக்கா அது அர்த்த கும்பு, பாதி பாதியிலேயே வர இன்னொரு ஒரு கும்பு. சோ இது வந்து அப்போ ஜூபிட்டர் வந்து நேர் ஆப்போசிட்ல இருக்கும். நம்ம இன்னும் ரொம்ப அழகான இது, இதெல்லாம் நம்ம பாரம்பரியத்துல, பாரத பாரம்பரியத்துல நம்ம எப்பவுமே யோகத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கோம். அந்த யோகம் தான் யுகமும். யுகம்னா ஒரு நேர்கோள்ல வருது.
சோ இப்போ வந்து மேஷத்துல ஜூபிட்டர் இருக்குனாக்க அடுத்தது விருச்சிகம், அதுக்கு நேர்கோள் ஆப்போசிட். சோ சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் பிறகு பார்த்தோம்னாக்க, ஐ மீன் சிக்ஸ் இயர்ஸ்க்கு பிறகு பார்த்தோம்னாக்க ஜூபிட்டர் அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் வந்திருக்கும், exactly opposite,
One eighty degrees across
உடனே புரியுது. Okay sir.
And but அதுவும் ஒரே லைன், அதுவும் அதே லைன் தான், ஒரே லைன் தான்.
ம், ஒரே லைன் தான், புரியுது. உல்டாவா இருக்கிற மாதிரி இது. ஓகே.
alignment,
ம் ம் அலைன்மெண்ட். ஓகே,
ஆமா, சோ அலைன்மெண்ட். சோ நம்ம வந்து அந்த அந்த மாதிரி அலைன்மெண்ட்டுக்கு யுகம்னு நம்ம சொல்லுவோம். சோ யுகம், அதனாலதான் யோகா, யோகானா எல்லாத்தையும் நம்ம மனசு உடல் எல்லாம் மூச்சு எல்லாத்தையும் ஒரு
ஒருநிலைப்படுத்துற மாதிரி அது. ஓகே.
சிந்தனை.
ம்
ஒரு ஒரு நிலையில ஒரு ஒரு மிச்சு கொண்டு வருது, ஹார்மனி, ஒரு கூடி ஒரே இதுல அலைன்மெண்ட்.
ம்
சோ அந்த மாதிரி அலைன்மெண்ட், சோ பிளானட்ஸோட அலைன்மெண்ட்டும் நம்மள எப்படி, நமக்கு என்ன பண்றது, நம்ம பூமிய எப்படி இங்க வளர்ச்சி கொடுக்கறது, அதுக்கு அந்த அலைன்மெண்ட்டும் நம்ம எடுத்துட்டு அதனால ஆஹ் இந்த மாதிரி பிளான் பண்ணி அர்த்த கும்பியும் நம்ம கொண்டாடிருக்கோம்.
பியூட்டிஃபுல். ஸோ அதனால இது கொண்டாட்டம்
கொண்டாடுறது நம்மளுக்கு காரணம் ஒண்ணு, கொண்டாட தயாரா இருக்கணும். பாரதம் மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா ஆங்கிலத்தை சொல்றேன், we have a for every reason and for every season we have a utsavam.
அதான். ம் ம் Exactly.
ஒரு உற்சவம் காரணம் ஒண்ணு.
இல்ல, இந்த செலிப்ரேஷன் ஆண்டு முழுக்க வந்து இந்த ப- பண்டிகைகளால் நிரப்பப்பட்ட தேசமா தான் நம்ம பார்த்திருக்கோம்.
ஏன்னா பாரதம் வந்து
மக்கள் கொண்டாட்டத்திலே இருக்கணும், மகிழ்ச்சியோட இருக்கணும், சந்தோஷத்தோட இருக்கணும். அது அதுக்குண்டான இந்த பாரம்பரிய கலைகள் ஆகட்டும், இல்ல ஆன்மீக வழிமுறைகள் ஆகட்டும், தொடர்ச்சியாக அஹ், நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி அங்கங்க உண்டான விஷயங்கள் நம்ம கொண்டாடுகிற ஒரு தேசமாக தான் இருந்துட்டு இருக்கிறோம். மீண்டும் அது புனரமைக்கப்பட்டிருக்கிறது, சீரமைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா மக்களையும் ஒரே இடத்தில் குழுமதற்குண்டான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொல்ற அந்த கட்டமைப்பு வசதிகளை மீண்டும் இந்த அரசாங்கம் செய்து கொடுத்திருக்கிறது நம்ம அஹ், நிச்சயமா இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். உலகளவில் பார்க்கப்படுகிற ஒரு நிகழ்வு அது, ஒரு ஆன்மீக நிகழ்வு, ஒரு எந்த தேசத்திலையும் நடக்குமான்னு தெரியல. அஹ், சொல்லுங்க மேடம், நீங்க எதை சொல்ல வரீங்க? ஹேமா madam please.
இது இப்போ இந்த இந்த இதே க்ஷணம் இந்த மக்கர சங்கராந்தியில இன்னொரு ஒரு ரொம்ப பெரிய விழா நடந்துட்டு கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது இப்போ
இன்னைக்கே
ம் ம்
இன்னைக்கே, இன்னைக்கு நாளைக்கெல்லாம் ஆஹ் கங்கா கங்கா சாகர் பெங்கால்ல கல்கட்டாவை ஒட்டி அங்க வந்து கங்கை நதி முதல் முதல்ல பாயச்சே வந்து என்னைக்கு சமுத்திரத்தை வந்து அடைஞ்சாங்களோ அது வந்து மக்கர சங்கராந்தி அன்னைக்கு.
ம் ம்
சோ அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெங்கால்ல பீகார், அஸ்ஸாம், ஒடிஷா, ஆஹ் ஜார்க்கண்ட் அந்த மாதிரி அந்த அந்த ஏரியால இருக்கிறவங்க எல்லாரும் இப்போ இப்போ பிரயாக் இந்த மாதிரி நீங்க காட்சி காமிச்சிருக்கீங்களே, எல்லாரும் பிரயாக் போற மாதிரி அதே மாதிரி எல்லாரும் கங்கா சாகரை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. நாளைக்கு மக்கர சங்கராந்தி போது அங்க நதியில வந்து குளிக்கிறதுக்கு. சோ இந்த இதே கங்கை நதியில சாகரத்துல ஆஹ் பெங்கால் வங்காளத்துல ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் நடந்துட்டு இருக்கு.
கங்கை நதி சாகரம்
பிரயாகராஜ்லயும் அதே கங்கை நதியில இப்போ கும்பம் நடந்துட்டு இருக்கு.
பேரலா நடந்துட்டு இருக்கு அங்கேயும்.
ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
ரொம்ப பிரமாதமா,
எத்தனை பேரு எத்தனை கிராமத்துக்கு பொங்கல், சங்கராந்தி, பெத்த பண்டிகை தெலுங்குல சொல்றது, ஒரு ஒரு ஊர்ல பாருங்க, அவங்க நகரத்துல கிராமத்துக்கு போயிட்டு இருக்காங்க பாருங்க.
ரொம்ப ரொம்ப ம் ம்
சோ பாரதம் முழுசும் எவ்வளவு டிரான்ஸ்போர்ட் தேவைப்படுறது, மக்கள் அந்தந்த ஊருக்கு போறதுக்கு எவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாருங்க. சோ கண்டினியூஸ் பீப்புள் மூவ்மெண்ட் இருக்கு நம்மளுக்கு. இந்த மாதிரி பீப்புள் மூவ்மெண்ட் நம்ம கிட்ட பாப்புலேஷன் மாத்திரம் இல்ல, பீப்புள் மூவ்மெண்ட் இருக்கு நம்ம கிட்ட அவ்வளோ.
உண்டான அது ரெடி பண்ணிருக்காங்க. ஓகே, சரி,
சோ இது எல்லாத்துக்கும் நம்ம பிளான் பண்ணி இவ்வளோ இருக்கு. லார்ஜஸ்ட் பீப்புள் மூவ்மெண்ட் வந்து பாரதத்துல தான்.
பியூட்டிஃபுல் சார், பியூட்டிஃபுல். தொடர்ந்து பேச நன்றி சார். சுருக்கமா இந்த அடுத்த நாற்பத்தைந்து நாற்பது நாற்பத்தைந்து நாட்களுடைய கொண்டாட்டம் எப்படி இருக்கிறது உங்களோட பார்வையில சுருக்கமா ஓரிரு வரிகள்ல நிகழ்ச்சி நிறைவு செய்வதற்கு முன்னாக திரு ஹரி சார்.
இதுதான் நம்ம உற்சாகம்னு சொல்றோம்.
ம்
இது அவ்வளவு தூரம் அப்லிஃப்டிங் ஆங்கிலம் சொல்லுவோம் நம்ம இல்லையா, நம்ம உற்சவம் சொல்றோம், உற்சாகம், அப்லிஃப்டிங்.
சரி, ஆமா. ம்
இது அவ்வளவு அவ்வளவு இருக்கும்.
ஓகே
அங்க போய் நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து பகிர்ந்து இருந்தாதான் ஸ்நானம் பண்ண குளிர்றது. இப்போ வந்து கங்கை நதி கரையில பிரயாகர் நல்ல கடுமையான குளிர், அது கூட பாருங்க காத்தால நாலு மணி அஞ்சு மணி அந்த குளிர்லையும் பொருட்படுத்தாத அவ்வளோ பேரு இறங்கி அந்த ஜலமும் சில்லுன்னு இருக்கும்.
ஓகே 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 சரிங்க சார். மக்கள் வர்றாங்கிறத பாக்குறோம் நம்ம. Thank you sir. ஓகே, நன்றி நன்றி மேடம். சுருக்கமா ஒரே வார்த்தையில.
ரொம்ப பெரிய ஒரு அற்புதமான விஷயம் நடந்து கொண்டிருக்கு. நம்ம எல்லாருமே அதுல கலந்துக்க பாக்கணும் இந்த ஒரு மாசத்துல. யாரெல்லாம் முடியுமோ போய் அதுல போய் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திருக்கோம் நாங்க.
Thank you thank you, நன்றி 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 மேடம்.
ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
ரொம்ப சிறப்பான கருத்துக்களை கொண்டீங்க. அடுத்த நாற்பத்தி நாளும் இந்தியா முழுக்க திருவிழா கோலமாக காட்சியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களோட மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.